வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. வைகாசி விசாகம் வரும் செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள நான் இப்ப பதிவு செய்யக்கூடிய ஒரு எந்திர பூஜையை உங்க வீட்டுல செய்யுங்க. நீங்க போட வேண்டிய எந்திரம் என்ன அப்படின்னா ஷட்கோண எந்திரம். இதுதான் அந்த எந்திரம், நோட் பண்ணி பார்த்துக்கங்க. 6 நட்சத்திரம் இருக்கணும், அதெல்லாம் சேர்ந்து ஒரு நட்சத்திரமாக வரணும். சென்ட்ரலா ஓம்காரம் இருக்கணும். சா இங்க ஆரம்பிக்கணும், அதுக்கப்புறம் ச ர வ ந ப வ அப்படின்னு இருக்கணும். சுத்தி இது எந்திர காப்புன்னு சொல்லுவோம். இந்த சிம்பலை போட்டுக்கோங்க, வித்து ஸ்வஸ்திக்கோட சூட்சம சிம்பலோட. இதைய ஒரு கோலமாக வரைஞ்சுக்குங்க, அல்லது ஒரு தட்டுல நீங்க வரைஞ்சிக்கலாம், அல்லது இதைய பார்த்து நீங்க ஒரு பேப்பர்லையும் கூட வரைஞ்சுக்கங்க. ஓகேங்களா? வெள்ளை கலர் பேப்பர்லையோ மஞ்சள் கலர் பேப்பர்லையோ சிவப்பு கலர், முருகனுக்குரியது செந்நிறம்னு சொல்லுவோம், அந்த நிறத்துல வரைஞ்சு அதைய பூஜை ரூம்ல வச்சுக்கோங்க. வச்சுட்டு 4 கார்னர்லையும் புனுகையும் மஞ்சளையும் தடவி வச்சிருங்க. தடவி வச்சதுக்கு அப்புறம் இந்த எந்திரத்தை உங்களுக்கு முன்னாடி வச்சுட்டு அந்த ஓம் இருக்குல்ல, இந்த சென்டர் ஓம், இந்த இடத்துல ஒரு வெத்தலையை வச்சு அதற்கு மேல சின்னதா ஒரு அகல் தீபம், மண் அகல் தீபம், நெய் தீபமா ஏத்திக்குங்க. ஏத்துனதுக்கு அப்புறம் இந்த ஒவ்வொரு எழுத்துக்கு மேலையும் மோதிர விரல், ஓகேங்களா, இந்த மோதிர விரலை சா மேல தொடணும். தொட்டுட்டு நான் இப்ப உங்களுக்காக பதிவு செய்யக்கூடிய மந்திரத்தை சொல்லுங்க. உங்களுக்கு காரிய சித்தி கிடைக்கும், லட்சுமி கடாட்சம் கிடைக்கும், செழிப்பான வாழ்க்கை கிடைக்கும், வணிகம் பெருகும், பில்லி சூனியம் எதிர்மறைகள் இருந்தால் காட்டி கொடுக்கும் அல்லது சரியாகும், எதிரிகள் உங்களை விட்டு விலகுவார்கள், ஆன்மீகத்துல குருவருளும் திருவருளும் நிறைந்திருக்கும். இந்த சூட்சம வழிபாட்டை மட்டும் நீங்க செய்யுங்க. மேஜிக் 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 முருகன் ஏற்படுத்துவார். ஸோ ஒவ்வொரு எழுத்துக்குள்ளையும் கை வைக்கணும். உங்க ரைட் ஹேண்ட் மோதிர விரல்ல சா முதல்ல தொட்டுட்டு சொல்ல வேண்டிய மந்திரம் 27 முறை. ஓம் ஷௌம் சரவணபவ 27 முறை அந்த சாவை தொட்டுட்டே சொல்லணும். அடுத்தது ராவை தொட்டுட்டு ஓம் ஷௌம் ரவணபவச. புரிஞ்சுதுங்களா? அதாவது நான் முதல்ல சொல்லிடுறேன், இது ரெண்டாவது மந்திரம். மூணாவது மந்திரம் மூணாவது மந்திரம் சொல்லும் போது வாவை தொட்டுக்கணும். வாவை தொட்டுட்டு ஓம் ஷௌம் வனபவசர. நாலாவது எழுத்தான நாவை தொட்டுட்டு சொல்ல வேண்டியது ஓம் ஷௌம் நவபவசர. அஞ்சாவது எழுத்தான பாவை தொட்டுட்டு ஓம் ஷௌம் பவசரவண.
ஆறாவது எழுத்தை மறுபடியும் மொத்தமாக கையை வாழ வச்சுட்டு சொல்ல வேண்டியது ஓம். அதாவது மோதிர விரலை வாழ வச்சுட்டு ஓம் ஷௌம் வசரணபவ என்கின்ற சுப்பிரமணிய யந்திர சட்கோண மந்திர முருகனின் மூல மந்திர சித்தர்கள் வழங்கிய எந்திர தந்திர சூட்சம பிரபஞ்ச பேராற்றல் இழுக்கக்கூடிய சப்த வெளிப்பாடுக்குரிய மந்திரங்களை நீங்க 27 23 சொல்லிட்டு அதற்கப்புறம் அந்த தீபத்துக்கு மேல ரெண்டு கையையும் இப்படி வச்சுட்டு ஓம் ஷௌம் சரவணபவ, ஓம் ஷௌம் சரவணபவ என்று 108 முறை ஜபம் செய்ய வேண்டும். இதை செய்வதின் மூலமாக உங்களின் அகமும் புறமும் பல்வேறு விதமான அதிர்வலைகளை வெளிப்படுத்தி இந்த பிரபஞ்ச பேராற்றல் இருக்கக்கூடிய முருக அருள் பலத்தை நம்முள்ள ஈர்த்து தரும். ஓகேங்களா? இப்ப என்னங்க இந்த எழுத்துல இருக்கக்கூடிய மேஜிக் சொல்றேன் பாருங்க. ஓம் ஷௌம் சா முதல்ல வந்து சரவணபவ, ரெண்டாவது ஓம் ஷௌம் ரா முதல்ல வந்து ரவணபவச, மூணாவது ஓம் ஷௌம் வா முதல்ல வந்து வனபவச. இப்படியே சாவை தூக்கி பின்னாடி, ராவை தூக்கி பின்னாடி, அப்படியே ஒரு ரொட்டேஷன் பண்ணும். இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா நாக்கு நன்றாக சுழன்று நமக்குள்ளேயே கான்சியஸ் மைண்டையும் சப்கான்சியஸ் மைண்டையும் கனெக்ட் பண்ணி நமக்குள்ள இந்த வரக்கூடிய ஃப்ரீக்வன்சி இசாசெட் ஃப்ரீக்வன்சியை கிரியேட் பண்ணி நமக்குள்ளேயே முருகன் எந்திரிக்கிற மாதிரியும் முருகனோட வேல் நிமிர்ந்து நிற்கிற மாதிரியும் நமக்குள்ள ஒரு அருள் பெருகக்கூடிய தன்மையையும் சைக்காலஜிக்கலா ஏற்படும். பிலீவ்னஸோட நீங்க பண்ணும்போது என்ன ஆகும்னா மென்டலி பிசிக்கலி வித் பிலீவ்னஸோட இந்த பிரபஞ்ச பேராற்றல்ல நம்மளை மாதிரி பல லட்சம் மக்கள் இந்த வழிபாடுகளை செய்வாங்க. அவர்களோட சேர்ந்து இது ஒரு பெரும் கூட்டு பிரார்த்தனையாக பிரபஞ்ச பேரேட்டு பதிவுல பதிவு செஞ்சு நமக்கு ஒரு பெரும் பலம் கிடைக்கும். ஸோ இந்த அற்புதமான பூஜையை நீங்க ஜூன் மாதத்துல வரும் 10ஆம் தேதி மாலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள செய்யுங்க, அல்லது காலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள செய்யுங்க. செய்து வாருங்கள், நிச்சயமாய் அற்புதத்தை முருகன் ஏற்படுத்துவார். அதற்கப்புறம் நீங்க சஷ்டி, கிருத்திகை, பௌர்ணமி, உங்களோட நட்சத்திர நாட்கள், குரு நாட்களை இதை செய்யலாம். செய்து பாருங்கள். இது சித்தர்கள் வழங்கிய சட்கோண எந்திர தந்திர மந்திர பூஜை. நான் எளிய முறையில சொல்லியிருக்கேன். இது ஆக்சுவலாக ஒரு தீட்சை தந்து தான் பண்ணணும். பட் குருவருள் திருவருளோட உங்களுக்கு பதிவு செஞ்சிருக்கேன். குடுப்பனை இருக்கிறவங்க இதை எழுதி வச்சு செயல்படுத்தலாம். உங்களுக்கு குடுப்பனை இருக்கா? சரவணபவன் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இதை கடைபிடிச்சு பாருங்க, நல்லது நடக்கும். ஸோ இந்த எந்திரம், இந்த மேடை, சரவணபவ சட்கோண மேடை வேணும்னா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. வரும் வைகாசி விசாகத்துக்கு நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டர்ல சிறப்பு சத்யநாராயண பூஜையும் வேல்தந்திர ஹோமமும் கூட்டு பிரார்த்தனையும் செஞ்சு இதைய பிரசாதமாக உங்கள் இல்லத்திற்கு அனுப்பி வைக்கின்றோம். விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து ஜூன் 14ஆம் தேதி சென்னையில் தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஜூன் 21ஆம் தேதி கோவையில் தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா ஜூம்லையும் கூட பர்சனல் கன்சல்டிங் இருக்கு. விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கொங்கண சித்தரின் கல்பத்தொரு என்கின்ற சொர்ண ஆகர்ஷண, தெய்வீக ஆகர்ஷண, செல்வ ஆகர்ஷண பயிற்சி ஜூன் 15 சென்னையில் நடக்குது. சென்னையில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் என்னை சந்திக்க தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத தெய்வீக பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் முருகனின் முழு அருளும் கிடைக்கட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.